தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. தனித்த அல்லது வேறுபட்ட எழுத்தை அல்லது சொல்லை கண்டறிதல். Odd One Out Letters. இக்காணொளியில் தனித்த அல்லது வேறுபட்ட எழுத்தை அல்லது சொல்லை கண்டறிவது குறித்த முக்கிய கருத்துகளையும் அது தொடர்பான வினாக்களையும் காண்போம். கொடுக்கப்பட்ட நான்கு எழுத்துகள் அல்லது சொற்களுள் மூன்றனுக்கு மட்டும் தர்க்கவியல் தொடர்பு இருக்கும். ஓர் எழுத்து அல்லது ஒரு சொல்லுக்கு தர்க்கவியல் தொடர்பு இருக்காது. அந்த எழுத்தை அல்லது சொல்லை கண்டறிவதே விடையை கண்டறிவதாகும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 ஏ 2 அன் 3 ஹே 4 டி. என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை டி. விடை குறிப்பு ஏ, அன், டி ஆகியன ஆர்டிகிள்ஸ். ஆனால் டி ஆனது ஆர்டிகிள்ஸ் கிடையாது. எனவே டி என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 ஆக்சிஜன், 2 ஹைட்ரஜன், 3 நைட்ரஜன், 4 கார்பன். இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை கார்பன். விடைக்குறிப்பு மற்ற மூன்றும் வாயுக்கள். கார்பன் திண்மம். எனவே கார்பன் என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 பிரான்ஸ், 2 ஜெர்மனி, 3 ஸ்ரீலங்கா, 4 ஸ்பெயின். இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஸ்ரீலங்கா. விடைக்குறிப்பு மற்ற மூன்றும் ஐரோப்பிய நாடுகள். ஸ்ரீலங்கா ஆசிய நாடு. எனவே ஸ்ரீலங்கா என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 ஜனவரி, 2 பிப்ரவரி, 3 ஆகஸ்ட், 4 மே. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை பிப்ரவரி. விடைக்குறிப்பு மற்ற மூன்றும் மாதங்களும் 31 நாட்கள் கொண்டதாகும். பிப்ரவரிக்கு 28 அல்லது 29 நாட்கள் மட்டும் வரும்.
எனவே பிப்ரவரி என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 ஏயோ, 2 யூஏஓ, 3 UOIA, 4 ஏஷியோ. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஏஷியோ. விடைக்குறிப்பு: மற்ற மூன்றும் ஆங்கில உயிரெழுத்துகளால் மட்டும் ஆக்கப்பட்டுள்ளது. ஏஷியோயில் ஆங்கில உயிரெழுத்து அல்லாது எக்ஸ் வந்துள்ளது. எனவே ஏஷியோ என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 XYZZ, 2 LMU, 3 QRSS, 4 IJKK. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை எல்மு. விடைக்குறிப்பு: மற்ற மூன்றிலும் ஆங்கில எழுத்துகள் வரிசைக்கிரமத்தின் தொடர்ச்சியாக எழுதப்பட்டு மூன்றாவது எழுத்து மீண்டும் எழுதப்பட்டுள்ளது. எல்முயில் அவ்வாறு இல்லை. எனவே லமோ என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 வேர், 2 மரம், 3 பூ, 4 தண்டு. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை மரம். விடைக்குறிப்பு: மற்ற மூன்றும் மரத்தின் பகுதிகள். ஆனால் மரம் முழுமையானது, வேறுபட்டது. எனவே மரம் என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 நுண்ணோக்கி, 2 தொலைக்காட்சி, 3 ஸ்டெத்தாஸ்கோப், 4 பெரிஸ்கோப். இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஸ்டெத்தாஸ்கோப். விடைக்குறிப்பு: மற்ற மூன்றும் ஒளியியல் கருவிகள். ஸ்டெத்தாஸ்கோப் ஒலி சார்ந்த கருவி. எனவே ஸ்டெத்தாஸ்கோப் என்பது விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட நான்கு சொற்களில் தொடர்பற்ற சொல்லை கண்டுபிடிக்க. 1 டெஃப், 2 நோப், 3 TUV, 4 G. இதற்கான விடை என்ன என்பதை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஜி. விடைக்குறிப்பு: மற்ற மூன்றிலும் ஆங்கில உயிரெழுத்து மையமாக உள்ளது. ஆனால் ஜியில் அப்படி இல்லை. எனவே ஜி என்பது விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.